ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான ஆனி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா துலாம் ராசி அன்பர்களுக்கான வீடியோ. ராசி அப்படின்னாவே தராசு அப்படின்றது சொல்லலாம். தராசுனா என்னங்க? நீதி, நேர்மை, நியாயம், இதெல்லாம் வந்து இந்த நீதி தேவதையின் கண் கட்டப்பட்டு அது கையில் இருக்கிறது இந்த தராசு சின்னம். இது என்ன குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எந்த ஒரு விதத்திலையும் யாருக்கும் கெட்டவர்கள் தப்பிச்சாலும் சரி நல்லவர்கள் தண்டிக்கப்படக்கூடாதுன்ற நோக்கத்தோடு அந்த நீதி தேவதையின் கையில் இந்த தராசு இருக்குது, அந்த நேர்மையை நிலைநாட்டணுன்ற நோக்கத்தோடு. அதே போல் இந்த துலாம் ராசி என்பவர்களோட அமைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதுமே நீதி நேர்மைக்காக போராடுவாங்க. யார் தப்பு செய்தாலும் அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு முதல் நபர்களாக இருந்துட்டு இருப்பாங்க. அதே நேரத்தில் மனமானது பார்த்திங்கனாக்கா தாய்மை உள்ளம் கொண்டவராக இருப்பாங்க. நாலு பேர்த்துக்கு வாரி வழங்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. தனக்கு ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் கூட மற்றவர்களின் கஷ்டத்தை நீக்கிறதுலேயே தன்னோட குறிக்கோளாக இருந்துட்டு இருப்பாங்க. நிறைய நண்பர்களை சந்தித்து வச்சுருப்பாங்க. இலகிய மனப்பான்மை கொண்ட நபர்களாக இருந்துட்டு இருப்பாங்க. இந்த நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய லெவலில் ஒரு சில நேரத்தில் கோவப்பட்டு பேசிட்டாலும் அடுத்த நேரத்தில் மற்றவங்ககிட்ட போயிட்டு இலகி அவங்களாவே பேசக்கூடிய ஒரு அமைப்புகள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருந்துகிட்ருக்கும். அப்போ இந்த துலாம் ராசி அன்பர்கள்ட்ட ஒரு என்ன ஒரு ஒரு நிகழ்வு தேவையில்லாத ஒரு நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு கோவப்படக்கூடிய அமைப்பு. இவங்க கோவப்பட்டாங்கனாக்கா அந்த நேரத்தில் யாருமே எதிர்த்து பேச முடியாது. அந்த அளவுக்கு இவங்க உச்சக்கட்ட நிலைமையில தான் கோவப்படுவாங்க. இல்லையேல் கோவமே பட மாட்டாங்க. அதே நேரத்தில் இவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னாக்கா தன்னை சார்ந்த உறவுகள் எல்லாத்தையும் ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்குவாங்க. ஏன்னா இது காலபுருஷ தத்துவத்துக்கு 7வது ராசி துலாம் ராசி. இதில் வந்து சுக்கிரன் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றால் கணவன் மனைவி உறவுகளே அந்யோன்யமே பலப்படுன்ற விதிங்க. அப்போ இந்த நபர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா மேக்சிமம் வாழ்க்கையில் எப்படியாவது முன்னுக்கு பின் தள்ளியாவது வாழ்க்கையில் ஒரு செட்டில்டு நிலைமையில் இவங்க வந்துடுவாங்க. ஒரு சிலர்லாம் பார்க்க முடியும் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த துலாம் ராசி என்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லா விதத்துலேயும் நடுத்தர அமைப்புகளை பெற்றுருவாங்க. அதாவது வீடு இல்லை, காடு இல்லை, உண்ண உணவு இல்லை, உடுத்த உடை இல்லை, தொழில் இல்லை, வருமானம் இல்லைன்ற மாதிரி நிறைய பிரச்சனைகள் எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே இருக்குது, ஆனால் சமமாக அதை ஒரு அளவாக இருந்துட்டு இருக்குன்றதை பார்க்க முடியும். அப்போ இந்த நபர்கள்லாம் இப்படி தான் இருந்துட்டு இருப்பாங்க. அந்த துலாம் ராசி என்பவர்களை என்னோட கருத்தில் சொல்ல போனாக்கா நீதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இந்த நபர்கள்ட்ட ஏதாவது ஒரு வேலைகளை கொடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அந்த வேலையை கணக்கச்சிதமாக முடிச்சு கொள்வாங்க. அதே போல் இவங்களை நம்பி ஒரு நிறுவனத்தையே விட்டுட்டு போனாலும் சரி அந்த அந்த நிறுவனத்தை அப்படியே இரண்டு கண் போல காத்து இருப்பாங்க. அந்த நிறுவனத்து மேலே பற்றுகள் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியும். தான் செய்யக்கூடிய முதலாளிகளுக்கு, தொழில் செய்யக்கூடிய முதலாளிகளுக்கு தான் உண்மையாக இருக்கிறத பார்க்க முடியும். கோடி ரூபா கொடுத்தாலும் பொய் சொல்லாத ஒரே நபர்னா துலாம் ராசி அன்பர்களாக இருக்க முடியுன்ற விதிங்க.
அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு சிற்றின்ப ஆசைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதனால் தன்னை வந்து ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கிரக சஞ்சாரங்கள் சாதகமற்ற நிலைமையில் இருக்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகளும் சந்திக்கிறத பார்க்க முடியுன்றீங்க. ஆனால் இப்படிப்பட்ட இந்த நபர்களுக்கு இந்த ஆனி மாத கிரக நிலைகள் ஆராயும் போது இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஒரு 2.5 வருட காலகட்டங்கள் துலாம் ராசி என்பவர்களுக்கு அந்தளவுக்கு சிறப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன் என்ன காரணம்னாக்கா ராசிக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்திருந்தார் கடந்த காலம். அதாவது கடந்த மே மாதம் 14ஆம் தேதி தான் ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். இது மிகப்பெரிய ஒரு யோகத்துக்கான ஒரு அமைப்புன்னு தான் சொல்லணும். ஆனால் கடந்த வருட காலகட்டத்தை தெளிவாக சிந்திக்கும் போது 2024லேருந்து 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரலுமே அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் கஷ்டம், நஷ்டம், வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, கோர்ட்டு கேஸு, மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் பயம் பாராட்டுறது, சொந்த பந்தத்தினால பிரச்சனைகள் ஏற்படுறது, இது மாதிரி பெரிய மன அழுத்தத்துக்கு உள்ளான நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த போன மாதம் 14ஆம் தேதியிலேருந்து இந்த குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு சென்றதுனால 9ஆம் இடத்துல ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குருன்னு சொல்லக்கூடிய விதிகளில் இந்த வருடம் போல் வாழ்க்கையில் ஒரு வருடம் உங்களுக்கு கிடைக்கிறது மிகப்பெரிய அபூர்வம் மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அப்படிப்பட்ட இந்த ஏன் என்ன காரணம்னாக்கா குருவின் பார்வையானது உங்கள் ராசியும் ராசிக்கு 3ஆம் இடத்தையும் ராசிக்கு 5ஆம் இடத்தையும் பார்க்க இருக்கிறார். இந்த இடங்கள் எல்லாமே சுபத்துவம் பெறப்போகுது. அதாவது உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் தந்தை வழி சொத்து சொன்னால் ஆதாயங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் திடீர் பணவரவுகளும் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல் ராசிக்கு 3ஆம் இடத்தை உங்கள் ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களோட முகத்தில் வந்து ஒரு பொலிவு தேஜஸ் தெரியறதை பார்க்க முடியும். எதுலேயும் தெளிவான சிந்தை பிறக்கக்கூடிய நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்க. எடுத்த முயற்சிகளை தடையில்லாத ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி தரும். நீங்கள் இந்த நேரத்தில் எந்த காரியம் செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுத்தி தரும். வெகு நாட்களாக திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வருது. குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகிறது. குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே இந்த நேர காலகட்டத்தில் நடைபெறதை கண்குளிர பார்க்க முடியும். மூன்றாம் இடத்துல குரு மூன்றாம் இடத்தையும் மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தை பார்க்கறனால இளைய சகோதரத்தினால ஆதாயம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கு மன ஒரு ஒற்றுமையான ஒரு மன ஒற்றுமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இளைய சகோதரரும் நீங்களும் சேர்த்து கூட்டு தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான ஒரு சூழல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்குங்க. அதே போல் 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கனால 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புத்திரஸ்தானம்னு சொல்கிறதுனால மாமன் ஸ்தானம் சொல்கிறதுனால இந்த நேர காலங்களில் பூர்வ புண்ணிய சொத்து மூலியமாக ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். குழந்தை பேரே இல்லைன்னு காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா மாமன் ஸ்தானம் தந்தை வழி தாய் மாமன் உறவுகளானது வலுப்பெறத்துக்கான ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுங்க. அடுத்தா பார்த்தோம்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் இந்த மாதத்தில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா ராசிக்கு 9ஆம் இடத்துல சூரியன் புதன் குரு இணைவு இருக்குங்க. அப்போ 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று குருவோட சேர்ந்து இருக்கனால தந்தை வழி உறவுனால ஆதாயங்களும் அதன் மூலிமா லாபங்களும் பெறக்கூடிய காலகட்டங்கள். முக்கியமாக 10ஆம் அதிபதி தனக்கு 4ஆம் இடத்துலேருந்து சொந்த வீட்டை பார்க்கறனால இந்த நேர காலகட்டத்தில் வேலையே இல்லைன்னு தடுமாறக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் இருந்துட்டு இருக்குன்ற விதிங்க. அப்போ தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு தொழில் வளர்ச்சியும் தொழில் மூலியமாக லாபமும் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். 10ஆம் அதிபதி 4ஆம் இடத்துலேருந்து சொந்த வீட்டை பார்க்கறதுனால ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் வெளிநாடு வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வியாபாரம் அபிவிருத்திகள் பெறக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்குன்ற நிரந்தர அங்கீகாரம் பெற்று நல்ல ஊதியம் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். அரசு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க பணி உங்கள் வீட்டின் வாயில் கதவை தட்டும். அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பதவி ப்ரொமோஷன் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. 4ஆம் இடத்து 10ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கனால பழமையான வீடுகள் இடிச்சுட்டு புதுமையான வீடு மனை வாசல் வாங்கக்கூடிய யோகங்களும் வீடு மனை வாசல் கட்டக்கூடிய யோகங்களும் இருந்துகிட்ருக்கு. உடல் ஆரோக்கியம் அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதுக்கு முன்பாக இருந்திருக்கும். அதுக்காக மருத்துவத்தை நீங்கள் நாடி இருப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்த நபர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்குறதுக்கான ஒரு காலகட்டமாக இருந்துகிட்ருக்கு. அதே போல் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். அடுத்ததாக அந்த காதல் திருமணம், நான் ரெண்டு பேரும் வெகு நாட்களாக நினச்சிட்டு இருக்கோம் சார், ஆனால் திருமணம் பண்ணிக்க முடியல, இரு வீட்டார் சம்மதம் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இரு வீட்டார் சம்மதத்தோடு இந்த நேர காலங்களில் திருமண அமைப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. திருமணமான கையோடைய உங்களுக்கு குழந்தை பேரும் இந்த வருட காலம் 2026 ஜூன் மாதத்துக்குள்ளார குழந்தை பேர் தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எத்தனை பேர் எதிரிகள் இருந்தாலும் அந்த எதிரி தொல்லைகள்லேருந்து மீண்டு வருவீங்க. எதிரி வம்பு வழக்குகள்லேருந்து மீண்டு வரதுக்கான ஒரு காலகட்டம் உருவாகும். பொருளாதார ரீதியாக தடைகள் ஏற்பட்டு பெரிய லெவலில் கடன் இருக்கே சார் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழிலில் வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். லாபத்துக்கு எந்த குறைகள் இருக்காது. அதனால் இந்த நேர காலங்களில் துலாம் ராசி என்பவர்கள் எனக்கு தெரிஞ்சளவு உங்களோட சுய ஜாதகத்தையும் ஒரு முறை எடுத்து பார்த்துங்க. 9ஆம் இடத்துல குரு இருக்கனால ஓடி போனவனுக்கு 9ஆம் இடத்துல குருன்றது உங்களுக்கு சரியான ஒரு காலகட்டமாக இருக்குது. எந்த அளவுக்கு இந்த மாத காலங்களில் முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டமாக உருவாகும். முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.